திருவள்ளுவர் நம்மளுக்கு ஒரு அழகான குறள் கொடுத்துருக்காரு. அவர் எழுதின எல்லா குறள்களுமே வாழ்க்கைக்கு தேவையான குறள்கள் தான். இந்த குறள் பார்த்தீங்கன்னா, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு நம்ம ஒரு சின்ன கதை மூலமாக அதுக்கு விளக்கம் பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு வயசான ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் இருக்காங்க. அவங்களுக்கு யாருமே சொந்த பந்தங்கள் அந்த மாதிரி இல்லை. அவங்களுக்கும் வேலைக்கு போய் சம்பாதிக்கிற அளவுக்கு வயசும் கிடையாது, அதுக்கு உடலும் ஒத்துழைக்காது இல்லையா? ரொம்ப வயசானவங்க. அவங்க என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அப்படியே நடந்து போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கோ நடக்க முடியாத அளவுக்கு ஒரு மயக்கம். அப்போது அந்த வழியில் போன ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவங்களுடைய நிலைமை அவருக்கு புரியுது. அவங்க பயங்கர பசியில் இருக்காங்க அப்படின்றது தெரியுது. தெரிஞ்சுட்டு அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லி சாப்பாடு கொடுக்குறாரு. நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு, ஐயா நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு அவங்க வந்து போயிட்டாங்க. இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா, இந்த சாப்பாடு கொடுத்தாரு இல்லையா, இவங்களோட பசங்க ரெண்டு பேர் வெடி வெடிச்சு விளாட்றேன்னு சொல்லிட்டு அதை தவறுதலாக அவங்க வீட்டுக்குள்ளே போய் வெடிச்சதுல வீட்டுக்குள்ளே தீப்பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இவங்க வெளியில் வெடிச்சுக்கிட்டு இருக்கையில் யதார்த்தமாக வீட்டுக்குள்ளே ஓடுனவங்க உள்ளக்க தீ போய் கிடக்கிறது அவங்களுக்கு தெரியலை, சின்ன குழந்தைங்க தானே. அப்போ தப்பிக்கலான்னு சொல்லிட்டு உள்ளே போனவங்களுக்கு டக்குன்னு அந்த தீ பட்டதில் அங்கே கிடந்த ட்ரெஸ் எல்லாத்துலேயும் பிடிச்சி டக்குன்னு ஒரு மாதிரி இதாயிருச்சு, வீடு ஃபுல்லாக தீயாயிருச்சு. அந்த பசங்களுக்கு எப்படி வெளியில் போகிறதுனே தெரியலை, கத்திக்கிட்டு கிடக்காங்க. அந்த வழியை இந்த ஆல்ரெடி இவங்க வீட்டில் சாப்பிட்டாங்க இல்லையா, அந்த ரெண்டு பேர் போனவங்க பார்த்துட்டு டக்குன்னு ஓடி போய் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அந்த குழந்தைங்களை எப்படியோ வெளியில் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, அவங்க உயிரை கூட பெருசாக நினைக்காம. இது எதனால நடந்திருக்கும்? இப்போ நார்மலாக ஒருத்தவங்க ரோட்டில் போகிறவங்க தன்னோட உயிரை கூட மதிக்காமல் போய் அந்த குழந்தைங்கள காப்பாற்றிருப்பாங்களா? இல்லை. அவங்க போய் காப்பாற்றின காரணம் என்ன தெரியுமா? ஒருவேளை பசியாவது அந்த ஐயா வந்து நம்மளுக்கு போக்குனாரு இல்லையா, அதனால அவங்க குழந்தைங்கள கண்டிப்பாக நம்ம காப்பாற்றணும் அப்படின்ற நல்ல எண்ணத்தோட போனாங்க. அப்போது அந்த விஷயம் என்ன, நம்ம மட்டும் சாப்பிட்டா பத்தாது, நம்ம பசியில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், பகிர்ந்து உண்ணணும் அப்படின்ற ஒரு யோசனை தோணுனதுனால மட்டும்தான் அவங்க குழந்தைங்க வந்து இன்றைக்கி காப்பாற்றப்பட்டிருக்காங்க இல்லையா? கடவுள் நம்மளுக்கு கொடுத்த உணவில் நம்மளுக்கு உள்ள உணவை விட ஒரு வேளை சாப்பாடு வந்து நமக்கு போதுமான அளவை விட அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கறதுல தப்பு இல்லை இல்லையா? அதை தான் திருவள்ளுவர் நம்மளுக்கு பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெரிய பெரிய அறிஞர்கள் எழுதிய சொல்லி கொடுத்த மற்ற விஷயங்களை விட எல்லாத்தை விட இந்த பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் தான் பெருசு அப்படின்னு சொல்லியிருக்காரு.